பாகிஸ்தான் ராணுவத்திடம் பிடிபட்டுள்ள இந்திய விமானப்படையின் விமானி அபிநந்தன் இன்று விடுவிக்கப்பட உள்ளார். இந்த அறிவிப்பு வெளியாகும் முன்னர் அபிநந்தனை விடுவிக்க கோரியும் அவர் பாதுகாப்பாக நாடு திரும்ப வேண்டியும் நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் பிரார்த்தனைகள் மற்றும் போராட்டங்கள் நடைபெற்றன.
பாகிஸ்தான் ராணுவத்திடம் சிக்கியுள்ள இந்திய விமானப்படை விமானி அபிநந்தனை விடுவிக்க கோரி மேற்கு வங்கத்தில் காங்கிரஸ் கட்சியினரும் பொதுமக்களும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கொல்கத்தா நகரின் முக்கிய பகுதியில் திரண்ட அவர்கள் ராணுவ சீருடையில் அபிநந்தன் இருக்கும் புகைப்படங்களை கையில் ஏந்தியபடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அபிநந்தனை மிகவும் பாதுகாப்பாக விடுவிக்க வேண்டும் என பாகிஸ்தான் அரசுக்கு கோரிக்கை விடுத்தனர். இதேபோன்று அபிநந்தனை விடுவிக்க கோரி நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் பிரார்த்தனைகள் மற்றும் சிறப்பு யாகங்களும் நடைபெற்றன. உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் திரண்ட பொதுமக்கள் அபிநந்தன் விரைவில் விடுதலை செய்யப்பட வேண்டும் என வேண்டி சிறப்பு பூஜை மற்றும் யாகம் செய்தனர். அரசியல் கட்சியினரும் பொதுமக்களும் மட்டுமின்றி பள்ளி மாணவ மாணவிகளும் பாகிஸ்தான் அரசுக்கு கோரிக்கை விடுத்தனர். மத்திய பிரதேச மாநிலம் போபால் நகரைச் சேர்ந்த பள்ளி மாணவிகள் அபிநந்தனை விடுதலை செய்ய வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நூற்றுக்கணக்கான மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள், பெற்றோர் மற்றும் பொதுமக்கள் என பல்வேறு தரப்பினரும் ஒன்று திரண்டு முக்கிய சாலை வழியாக ஊர்வலமாக சென்றனர். பாகிஸ்தான் போர் விமானங்களை துரத்தி அடித்தபோது அந்த நாட்டு இராணுவத்திடம் சிக்கியதன் மூலம் உலகளவில் பிரபலமாகியுள்ளார் அபிநந்தன். அதன்படி கடந்த இரு தினங்களில் கூகுளில் அதிகம் தேடப்பட்ட நபராக அபிநந்தன் இருக்கிறார். இந்தியா, பாகிஸ்தான் மட்டுமின்றி பல்வேறு நாடுகளிலும் அதிகம் பேர் யார் இந்த அபிநந்தன் என கூகுளில் தேடியுள்ளனர். இது தவிர நேற்றும் இன்றும் வெளியான அனைத்து மொழி இந்திய நாளிதழ்களிலும் தலைப்புச் செய்தியாக இடம்பெற்றிருக்கிறார் தமிழகத்தைச் சேர்ந்த அபிநந்தன். செய்திப்பிரிவு, News 7 Tamil.